பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பொதுவாக இன்றைய தின நாட்களிலே பிள்ளைகள் ஆனவர்கள் தானாகவே அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். யாரொருமே அவர்களுக்கு ஒரு சரியான வழிநடத்தலை கொடுப்பதற்கான முன்வருவதில்லை. பெற்றோர்களுக்கு அந்த அளவுக்கு வேலை இல்லை, பிள்ளைகளும் அதற்கு கீழ்ப்படிவதற்கான அவர்களுக்கு எண்ணமும் சிந்தையும் இல்லை. அப்போ இப்பேற்பட்டதான ஒரு சூழ்நிலையில் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்கிறதான ஒரு கருத்தில் கொள்ளும் பொழுது, நாம் அதை வேதத்தின் அடிப்படையாக பார்க்கும் பொழுது நம்மை அதை புரிந்து கொள்வதும் அப்படியாக பிள்ளைகளை வளர்ப்பதும் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஆறில் நாம் பார்க்கும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இன்றைக்கு பிள்ளைகள் வளரும் பொழுது அவர்கள் அந்த சிறு வயசில் அவர்கள் பண்ணுகிறதான அந்த குறும்புத்தனம், சேட்டை, மற்ற அந்த பேசுகிறதான புதிய வார்த்தைகள், அது எப்படியா இருந்தாலும் பெற்றோர்களானவர்கள் ரசிக்கக்கூடிய ஒன்றிலே அவர்கள் இருக்கிறது. அவர்கள் பிள்ளைகள் மீது அதீத அந்த அன்பு வைத்திருப்பதனாலே அந்த பிள்ளைகளை கண்டிக்க முடியாதபடி அதை ரசித்து அதை அதற்கான எதிர்ப்பையோ, பிள்ளைகள் ஒரு தவறான ஒரு வார்த்தைகளை பேசும் பொழுது, இல்லை என்று சொன்னால் முரண்பாடாக அவர்கள் நடந்து கொள்ளும் பொழுது அதற்கான ஒரு எதிர்ப்பை அவர்கள் காட்டுவதில்லை. மாறாக அதை ஊக்குவிப்பதனாலே அந்த பிள்ளைகள் அதை சரி என்று நினைத்து கொள்கிறார்கள். அப்படி அவங்க நினைத்து பின்வரும் காலங்களிலே அது அவர்களுடைய வாழ்க்கையில் பழக்கமான ஒன்றாக இருக்கிறது. மேலும் இன்னொரு படி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய அந்த தவறான பழக்க வழக்கங்களுக்கும் தவறான பேச்சுகளுக்கும் இல்லை மற்றவர்களை அவமரியாதைக்குட்படுத்துவதற்கும் அவர்கள் முன் வருகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு பிள்ளைகளை நாம் சரியாக வளர்ப்பது மிக மிக அவசியம். பொதுவாக கிறிஸ்தவ சபைகளில் காணப்படாத ஒன்று என்னென்னா, பிள்ளைகளை அந்த ஒழுக்க நெறி, நம்ம வேதத்தை வாசிக்கிறோம், தொழுகையில் கலந்து கொள்ளுகிறோம், எல்லாம் சரிதான். ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த பிள்ளையை எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் இச்சையடக்கமுள்ளவர்களாக, தங்களை கட்டுப்படுத்தினதான ஒரு மனிதர்களாக வளர்ப்பது, கோபத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்கிறதான ஒரு ஆலோசனை அவர்களுக்கு கொடுப்பதில்லை. பொதுவாக கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுறதுன்னா, உபவாசம் என்பதான ஒரு விஷயத்தை நாம் விட்டுவிடுவர்களாக இருக்கிறோம். ஏன்னா பாரம்பரியத்தை நாம் கட்டுப்படுத்த, அதாவது பின்பற்றக்கூடாது. இருந்தாலும் அந்த உபவாசம் என்பது என்ன பண்ணுதுன்னா, ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாட்டை கொடுக்கிறது. நிறைய ஒரு உலக பிரகாரமான, அதாவது சரீர பிரகாரமான ஒரு நன்மைகளை அது கொடுக்கிறது. அப்போது அந்த உபவாசத்தை நிறைய பேர் என்ன பண்ணுறதுன்னா, யாருக்குமே என்ன பண்ண டீச் பண்ணுறதில்ல. இப்படி நீங்கள் இருங்க, உபவாசம் இருங்க, நீங்கள் தேவனை துதிங்க, உட்கார்ந்து அமர்ந்து வேதத்தை தியானிங்க என்கிறதான எந்த விதமான ஆலோசனை கொடுப்பதில்லை. மாறாக பெற்றோர்கள் ஆலோசனை கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் பிள்ளைகள் அப்படியாக தங்களை அர்ப்பணிப்பதற்கு முன் வருவதில்லை. அப்போ இந்த பிள்ளைகளை என்ன பண்ணணும், நடத்த வேண்டிய வழியில் நடத்தணும். முதிர் வயதில் அதை அவன் விடாதிருப்பான். இரண்டு பேரை பற்றி, மூன்று பேரை பற்றி இன்றைய நாளில் பிள்ளைகளை பற்றி நாம் பார்க்கிறோம். ஒரு பிள்ளை யாருன்னா யோசப்பு. ஆதியாகமம் முப்பத்தி ஏழில் ஆறிலிருந்து நாம் பார்க்கும்பொழுது யோசேப்பு பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். அவன் அவர்களை நோக்கி, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்தது, உங்கள் அரிக்கட்டு என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்கள் நிமித்தம் அவன் வார்த்தைகள் நிமித்தம் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறொரு சொப்பனம் கண்டு தன் சகோதரனை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன். சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதை அவன் தன் தகப்பனுக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபொழுது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயார் உன்னை வணங்குவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான். பிரியமானவர்களே, இந்த இடத்துல பார்க்கிறோம் யோசப்பு யோசப்பு என்ன பண்ணுறான்னா, கனவு, அதாவது சொப்பனத்தை காண்கிறதான ஒரு மனுஷனாக இருக்கிறார். அப்போ இன்றைக்கு பிள்ளைகளுக்கு பொதுவாக என்ன இல்லைன்னா, அந்த தரிசனம் என்பது இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி தரிசனம் என்பது எதுவுமே கிடையாது. அதனால தான் பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ஏதோ ஒன்று கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆகுறாங்களே இல்லையோ, அந்த தரிசனத்தை அவர்களுக்கு உட்புகுத்துவது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. யோசப்பு அவர் இயற்கையாகவே அவர் தரிசனம் காண்கிறவராக, தேவனுடைய அருளானது ஆசீர்வாதமானது அவருக்கு இருந்தபடினாலே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை யோசப்பு பெற்றுக்கொண்டார். சில நேரங்களிலே கஷ்டங்கள் பாடுகள் நீண்ட காலமாக அவருக்கு இருந்தாலும் அவர் கண்டதான அந்த தரிசனம், கண்டதான சொப்பனமானது நிறைவேற்று. பிரியமானவர்களை, இன்றைக்கு கூட நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, தங்களுடைய பிள்ளைகளை தரிசனம் காண நினைப்பதில்லை, அவர்களை ஊக்குவிப்பதில்லை. இன்றைக்கு முதலாவது நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அவர்களுக்கு அந்த தொலைநோக்கு பார்வையை நாம் கொண்டு வருவது கொண்டு வருவது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. விளையாட்டு போல் யோசப்பு சொப்பனம் கண்டிருந்தான். அது அந்த காலகட்டத்தில் அவன் அந்த சிறு வயதில் அவன் சகோதரர்களுக்கு சொல்லும் பொழுது, தன் தாய் தகப்பன்மாருக்கு சொல்லும் பொழுது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் கடைசியில் என்னாச்சு, அவன் சின்ன வயசில் கண்டதான அந்த சொப்பனமானது நிறைவேற நிறைவேறிச்சு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். இன்றைக்கி நன்மைக்கென்று விதைத்தா நம்ம நல்லதாக இருப்போம், தீமைக்கென்று விதைத்தா தீயதாக இருப்போம். பிரியமானவர்களே, நம்ம கூட ஒரு கொள்கைகள், கோட்பாடுகள் நம்முடைய மனதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சட்டத்தை கொடுத்துருக்கிறாரோ அதை பின்பற்றி அதற்காக நம்மை அர்ப்பணிப்பது, அதற்காக பிள்ளைகளை அர்ப்பணிப்பது என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்னொரு பிள்ளையை பற்றி நாம் பார்க்கும் பொழுது சிம்சோனை பற்றி அங்கே நாம் பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் பதிமூன்று மூன்று நான்கில் நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஆதலால் நீ திராட்சரசம் மதுபானம் குடியாதபடிக்கு தீ தீட்டானது ஒன்றும் புசியாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலின் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றான். பிரியமானவர்களே, இந்த இடத்துல அந்த நசரேயன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நசரேய நசரேயராக இருந்தார். அதே மாதிரி இங்கே அந்த பிள்ளை என்ன பண்ணதா, தலையிலே சவரகன் கத்தி படக்கூடாது. பிள்ளை வளர்ந்தது முதல் சில கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த பிள்ளையானது வளர வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அப்போ இன்றைக்கு ஒரு பிள்ளை வளரும் பொழுது, மகனோ மகளோ அவர்கள் வளரும் பொழுது அவர்கள் சில விதமான கட்டுப்பாட்டுக்குள்ளாக இருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இப்படி அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னா பின்வரும் காலங்களிலே ஒன்று அவர்கள் தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அது ஒரு சமுதாயத்திற்கு நல்லதாக இருக்காது, அவர்களுடைய வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் நல்லதாக இருக்காது. அதே மாதிரி அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கும் பொழுது அது அவர்கள் பெற வேண்டியதான ஆசீர்வாதத்தை அது தள்ளி போடக்கூடிய ஒன்றில் இருக்கும். இப்போ பிள்ளையானவன் முதலாவது அவன் என்ன பண்ணோம், தரிசனம் காண்கிறவராக தொலைநோக்கு பார்வையுள்ளவனாக அவனை வளர்ப்பது மிக மிக அவசியம். ரெண்டாவது, பிள்ளையானவனை நசரேயனாக அப்படின்னா ஏதோ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளாக அந்த பிள்ளையை வளர்த்து தேவனுக்காக அர்ப்பணிக்கிறதான ஒரு பிள்ளையாக அவனை வளர்ப்பது மிக மிக அவசியம். மூன்றாவது பாருங்கள், ஒரு பிள்ளையானவன் என்ன பண்ணால் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். எபேசியர் ஆறு ஒன்றிலே பார்க்கிறோம், பிள்ளைகளே உங்கள் பெற்றார் கர்த்தர் கீழ்ப்படிங்கள், இது நியாயம் என்று பார்க்கிறோம். லூக்கா ரெண்டு ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டில் நாம் பார்க்கிறோம், பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தங்கள் இருதயத்தில் வைத்து கொண்டாள். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார். இயேசுவானவர் இங்கே என்ன பண்ணுறார்? நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகள்லாம் இருதயத்தில் வைத்து கொண்டார். இயேசுவானவர் தன்னுடைய தாயாருக்கும் தகப்பனாருக்கும் என்ன பண்ணார்னா கீழ்ப்படிந்திருந்தார் என்று பார்க்கிறோம். இயேசுவானவர் எப்படி ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார். இன்றைக்கி இயேசு கிறிஸ்துவே என்ன பண்ணுறாரு? அவருடைய பெற்றோர்களுக்கு அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அவர் தேவனுடைய குமாரன் தான், வல்லமையுடையவர் தான். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு? கீழ்ப்படிந்திருந்தார். கீழ்ப்படிந்திருக்கிறபடினாலே அவருக்கு என்ன கிடைச்சது? ஞானம் கிடைச்சது, வளர்ச்சி கிடைத்தது, தேவ கிருபை கிடைச்சது, மனுஷ தயவு கிடைச்சது, அதிக அதிகமாக விருத்தி கிடைச்சது. இன்றைக்கு நிறைய பேர் கீழ்ப்படியாதபடினால தான் என்ன பண்ணுற, ஊரில் என்ன பண்ண கெட்ட பேர், நல்ல பேரில் கிடையாது எந்த பிள்ளைகளுக்கும். அவன் சரியில்லைப்பா, அவன் தப்பு வார்த்தை பேசுவான், அவன் கீழ்ப்படிய மாட்டான், அவன் மனுஷனை மதிக்க மாட்டான். இப்படியாக பல்வேறு அவதூறுகளையும் நிந்தைகளையும் த நம்முடைய பிள்ளைகள் மீது அவர்கள் வைப்பார்கள். ஆனாலும் நம்முடைய பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் எல்லா விதமான ஒரு வளர்ச்சியும் அவர்கள் பெறக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த நாளிலே பிரியமானவர்களை இதை கருத்தில் கொண்டு நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை தேவனுடைய ஆலோசனைப்படி நீங்கள் வளர்க்க முயற்சியுங்கள். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.